வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். வருடத்தின் 2 மாதங்கள் 59 நாட்களை தேவன் கிருபையாய் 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 நமக்கு கடக்க செய்து இந்த புதிய மாதத்தின் முதல் நாளை காண செய்த தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அவர் என்றென்றைக்கும் உயர்ந்திருப்பாராக. இந்த தினம் ஒரு தியானத்தின் மூலமாக புதிய மாதத்தின் முதல் நாளிலே கர்த்தரின் ஆவியில வைத்த வாக்குத்தத்த வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறது மிகவும் மகிழ்ச்சி. இந்த மாதத்தின் 31 நாட்களும் உங்களுக்கும் எனக்கும் மன மகிழ்ச்சியின் நாட்களாய், ஆசீர்வாதத்தின் நாட்களாய், மகிமையின் மேல் மகிமை, கிருபையின் மேல் கிருபை, ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதம், பலத்தின் மேல் பலம் பெருகுகிற நாட்களாய் இருக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த மாதத்திலே சங்கீதம் 32 அதனுடைய 8வது வசனத்தை படிக்கும் பொழுது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. ஆம், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். ஆமென். அன்பு தேவ ஜனமே, நமக்கு வழியிலே உதவி செய்ய ஒரு தேவன் உண்டு. நடக்க வேண்டிய வழியிலே நம்மை நடத்துகிற ஒரு தேவன் உண்டு. அன்றைக்கு எலியேசரை நேர் வழியாய் கர்த்தர் நடத்தினாராம். எந்த இலக்குக்குள் போக வேண்டுமோ, எந்த இடத்தை சந்திக்க வேண்டுமோ, எந்த மனிதர்களை சந்திக்க வேண்டுமோ நேர் வழியாய் நடத்தினார். வனாந்தர வழியிலே என்னோடு கூட கர்த்தர் இருந்தார் என்று யாக்கோபு தன்னுடைய வழி பிரயாணத்தை குறித்து பேசுகிறான். ஆம், நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காண்பிக்கிறவர். இஸ்ரவேலின் 40 வருட வனாந்தர பயணத்திலே அவர்கள் எங்கு பாளையம் இறங்க வேண்டும், எங்கு போக வேண்டும், எந்த இடத்திற்கு பிரயாணப்பட வேண்டும் என்று நடக்க வேண்டிய வழியை காண்பித்து அவர்களை நேர் வழியாய் நடத்தின ஆண்டவர் இன்றைக்கும் அவர் ஜீவனுள்ளவராய் அதிகாரமுள்ளவராய் இருக்கிறார். இந்த மாதத்தின் 31 நாட்களுக்கு மாத்திரம் அல்ல, அவர் வருகிற வரை நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காண்பிப்பார். வலதுபுறமும் இடதுபுறமும் நாம் திரும்பும் பொழுது வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்கிற சத்தத்தை நம் காதுகளில் தொனிக்க பண்ணுவார். என் அன்பு தேவ ஜனமே, அவர் குரலை சரியாய் கேட்டு கவனமாய் கேட்டு நடக்க வேண்டிய வழியிலே நீங்கள் நடந்தால் வனாந்தர பாதையும் நமக்கு நன்மையானதாகவே இருக்கும். அவர் மாத்திரம் நம்மை நடத்துகிறவராய் இருந்து விட்டால் போதும். அவர் மாத்திரம் நம்மை நடத்தி பாதுகாக்கிறவராய் இருந்து விட்டால் போதும். அவருடைய நடத்திப்புக்கு நாம் ஒப்பு கொடுத்தால் போதும். என் ஆடுகள் என் சத்தத்தை கேட்கிறது என்றாரே, அந்த சத்தம் கேட்டு அவருக்கு பின்பதாய் போனால் போதும். அவர் தாமே நம்மோடு இருந்து நாம் செய்ய வேண்டிய அத்தனை காரியங்களும் நமக்காக செய்து நாம் போகிற வழியை நமக்கு அகலமாக்கி, நம் பாதையை விசாலமாக்கி, நம் கால்களை கண்மலையின் மேல் நிறுத்துகிறவர். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வழி திறக்கும். நீங்கள் நடக்க வேண்டிய ஒரு பாதை தேவனால் காண்பிக்கப்படும். பாதை தெரியவில்லையே, குழம்பி போயிருக்கிறேனே, எந்த வழியில போகிறது என்று ஒருவேளை நீங்கள் கலக்கத்தோடு குழப்பத்தோடு இருந்தால், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பேன் என்ற கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாய் தேவனாகிய கர்த்தர் இந்த நாளில் உங்களோடு இடைபடுகிறார். நீங்கள் போகிற பாதை திறக்கிறது, நீங்கள் நடக்கிற பாதை திறக்கிறது. ஜெயத்துடன் பிரவேசியுங்கள். இந்த மாதம் நமக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. நல்ல தகப்பனே, சொல்லப்பட்ட வார்த்தையின்படி இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் எங்களை நீர் நடத்தி நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு நீர் காண்பித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர். God bless you. Amen.